காலை தியானம் ஏப்ரல் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது இயேசுவிடம் வாருங்கள். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். முதலாவது நம்மை சரி செய்து கொள்வோம், பிறகு இயேசுவிடம் செல்வோம் என்பது சத்துருவின் சதி யோசனை ஆகும். நமது பாவ அழுக்கு வஸ்திரத்தை சாத்தான் சுட்டி காட்டும் போது இயேசுவின் இரத்தத்தை நாம் சுட்டி காட்ட வேண்டும். இருக்கிறபடியே நாம் இயேசுவிடம் வர வேண்டும். பில்லி கிராமின் சுவிசேஷ கூட்டத்தில் பாடப்படும் பிரபலமான அர்ப்பணிப்பின் பாடல்கள் நான் பாவித்தன் ஆனாலும் நீர் என்ற பாடல் ஆகும். இது எழுதியவர் சார்லெட் என்ற இங்கிலாந்து பெண்மணி ஆவார். நல்ல கிறிஸ்துவ குடும்பத்தில் பக்தி உள்ள பெண்ணாக வளர்க்கப்பட்ட இவருக்கு ஓவியம் வரைதல், நகைச்சுவை துணுக்குகள் எழுதுவதில் ஆர்வம் அதிகரித்து அதன் மூலம் புகழ் பெற்றவர். ஆயினும் வாலிப நாட்களில் கவலையினமான வாழ்க்கை வாழ்ந்தார். தனது முப்பத்தி ரெண்டாம் வயதில் கடும் நோயினால் பாதிக்கப்பட்டு அடுத்த ஐம்பது ஆண்டுகள் படுத்த படுக்கையாலானார். வாழ்நாள் முழுக்க அவளுக்கு ஆவிக்குரிய ஆசனமாக விளங்கினவர். சீசர் மலன் என்ற சுவி ஸ்வைட்லாந்தில் ஊழியக்காரர் மற்றும் பாட ஆசிரியர் ஆவார். தனது வாலிப நாட்கள் இருண்ட வேளையில் அவர் மூலமாக இருக்கிற வண்ணமாகவே இயேசுவிடம் வா என்ற தலைப்பில் ஒரு செய்தியை அவள் கேட்டாள். அந்த செய்தியின் அவளை ஊக்கப்படுத்தி தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வழி நடத்தியது. பின்னர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் அவரது நாற்பத்தி ஐந்தாம் வயது அவரது சகோதரன் வீட்டில் தங்கியிருந்த சமயம் வீட்டில் அனைவரும் சமூக சேவைக்காக பணம் சேகரித்து சென்றிருந்த நேரம். நோய், தனிமை, வெறுமை, நான் பயனற்றவள் என்பது போன்ற எண்ணங்களால் அவள் நிறைந்திருக்க வேலை அந்த பிரசங்கத்தை நினைத்து பார்த்தாள். அப்போது பிறந்த பாடலோ நான் பாவித்தான் ஆனாலும் நீர் என்ற பாவம் என்ற பாடலே. இப்பாடல் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் லட்சக்கணக்கானவர் ஆவார். எய்லெட் நூத்தி ஐம்பது கிறிஸ்துவ பாடல்களை எழுதியுள்ளார். ஆட்டுக்குட்டியானவர் அப்படியே வருவோம், உள்ளத்தை உள்ளபடியே அவரிடம் தருவோம், ரட்சிப்பின் சந்தோஷத்தை அளவில்லாமல் பெறுவோம், தேவின் அன்பை பிறரிடம் பகிர்ந்தவர்கள் மாறுவோம், உள்ளத்தை முழுமையாக தருகிறோம், எங்களை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் தேவனே என்று சொல்லி தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பான் நேசிக்கிற நல்ல தகப்பன், எங்கள் உள்ளத்தையும் கரத்தில் ஒப்படைக்கிறோம் அப்பா. இயேசுவிட ஒப்படைக்கும் போது அப்பா எங்களை வழி நடத்துகிற தேவன் அப்பா, நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்தப்பா உங்கள் உள்ளத்தையும் கரத்தில் ஒப்படைக்கும், நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்த வேண்டும் என்று இயேசுவினை நாம் கேட்கும் பரம பிதாவே, ஆமேன்.